பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா க கலந்துட்டுங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வடிகட்டின அந்த தண்ணியை வந்து இப்போ ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஜூஸ் பாட்டில் தானே ஊற்றிக்கோங்க. அந்த மூடியில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. இந்த டிப் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
பாருங்கள், இப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம நம்ம வீட்டில் எப்பயுமே டோர்களுக்கு பின்னாடி வந்து அதிகமாக வந்து இப்போ பல்லி இருக்குங்க. அதனால் இந்த கதவுக்கு பின்னாடியெல்லாம் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதோட வாசத்துக்கே வந்து பல்லி எங்கே இருந்தாலும் போயிருங்க. பாருங்கள், அதே மாதிரி நம்ம வீட்டில் ஜன்னல் எல்லா பக்கமும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வாஷ் பேசன் சிங்கெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அங்கே எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இதோட வாசத்துக்கே கரப்பாம்பூச்சி கூட வந்து சுத்தமாக போயிருங்க. பாருங்கள், எப்பயுமே இந்த மாதிரி வாஷ் பேசன்லாம் இந்த சிங்கில் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதே மாதிரி நைட்டு படுக்க போகும்போது இந்த நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற அடுப்பு மேலே வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அடுப்பு மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த கவுண்டர் டாப்லலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. காலையில் எழுந்திரிச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பா பார்க்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. கண்டி கண்டிப்பாக இதோட வாசத்துக்கே வந்து எறும்பு, கரப்பாம்பூச்சி, பல்லி எதுவுமே வராதுங்க. இந்த க டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.